Thiruneeru YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள் நீங்கவே நீங்காதான்னு நிறைய பிரச்சனைகளை இழுத்து வச்சுக்கிட்டு கவலைப்படுகிறோம் இல்லையா? அதுபோல பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த காலபைரவரை தேய்பிறை அஷ்டமி காலத்தில் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் நீங்கும். காலத்தில் வந்து நமக்கு அருளக்கூடியவர், காலனையும் வெல்லக்கூடியவர், மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவர் காலபைரவர் தான். இன்றைக்கும் காசிக்கு காவலராக இருந்து அருள் புரிகிறார். இப்பேற்பட்ட காவல் தெய்வமாக இருந்து நம்மை காக்கக்கூடியவர். அதனால் உங்கள் மனக்கவலைகளை அவரிடம் சொல்லுங்கள். காலபைரவர் நமக்கு கவலைகளை நீக்கி வாழ்க்கையில் வெற்றியை அமைத்து தருவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.